செல்வம் சேர்வதற்கான வாழ்வியல் பரிகாரங்களை பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில சில விஷயங்களை கடைபிடிக்கும் போது அது பணத்தை ஈர்க்கும். நீங்க உங்க சட்ட பாக்கெட்ல வைக்க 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 அங்க குப்பை தான் சேருமே தவிர பணம்ன்றது ஒண்ணு சேராது. இது எப்படிதான் வாழ்க்கையில குப்பை கொட்ட போறியோ அப்படின்னா குப்பை கொட்டணும். குப்பை கொட்டினா தான் தேவையற்றது கழிஞ்சு உங்களுக்கு தேவையானது உங்க கையில இருக்கும். இந்த மன தெளிவு ஏற்படும் போதுதான் பணம் வந்து உங்களை நாடி ஓடி வரும். உங்களுக்கே பணம் சம்பாதிக்கிறதுக்கான சிந்தனையை பிறக்கும். உங்கள்கிட்ட எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாம பணம் மட்டும் வரணுங்கிறது எந்த வகையில நியாயம்? நம்ம பயன்படுத்துற மொபைல் போன், செல்போன் தான் நம்மளுடைய கல்லாப்பட்டியே. இன்னைக்கு அதுலதான் ஜிபே பண்றோம், அதுலதான் நம்ம எல்லா டிரான்சாக்ஷன் யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்றோம். நான் மட்டும் இல்லாம என்னுடைய கிளைண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் இது மாதிரி அவங்க ஜாதகத்துல எங்க தவறு நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சு அந்த தவறுகளை வாழ்வியல் பரிகாரங்களா அவங்க சொல்லி கொடுத்து அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க அனுதினமும். வணக்கம். இன்னைக்கு நாம செல்வம் சேர்வதற்கான வாழ்வியல் பரிகாரங்களை பார்க்க போறோம். இந்த தலைப்பு பேசிட்டு இருக்க இந்த நிமிஷம் வந்து சுக்கிரஹோரை ஓடிக்கிட்டு இருக்கு. அது அப்படிதான் இயல்பா அமையுது. இந்த சுக்கிரஹோரையில செல்வம் சேர்வதற்கான வழிகளை பேசும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நினைச்சேன். உழைப்பு அப்படிங்கிறது தான் செல்வம் சேர்வதற்கான முதல் வழி. அதுல மாற்று கருத்தே இல்லை. நேர்மையான சட்ட திட்டங்களுக்கு உட்பட்ட யாரையும் துன்புறுத்தாத ஒழுக்கம் நிறைந்த ஒரு உழைப்பு தான் வந்து சின்சியரான எஃபர்ட் போட்ட ஒரு ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க், உங்க உழைப்பு தான் வந்து பணம் ஈட்டுவதற்கான அடிப்படை ஒரு வழி. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதே சமயத்துல உங்க வாழ்க்கையில சில விஷயங்களை கடைபிடிக்கும் போது அது பணத்தை ஈர்க்கும். நல்ல பழக்க வழக்கங்களும் செல்வம் சார்ந்த உங்களுடைய ஆக்டிவிட்டிஸும் தான் செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறது தான் பரிகாரமே. அப்போ இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படிங்கிறதுலாம் எல்லோருக்கும் பொதுவானது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். நீங்க எந்த மதம் சார்ந்தவர்களா இருக்கலாம், எந்த கடவுளை கும்பிடலாம், உங்களோட குலதெய்வம் யாரா வேணா இருக்கலாம், நீங்க எந்த பகுதியை சேர்ந்தவராக வேணா இருக்கலாம். ஆனா யூனிவர்சலா இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கும். அப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பழக்க வழக்கங்களை நீங்க செயல்முறைக்கு உட்படுத்தி பாருங்க. ஏன்னா இதை கான்சியஸா நீங்க கவனிக்கணும். இப்ப நான் சொல்றேன், நீங்க அதை செயல்முறைப்படுத்துறீங்க, அதன் பிறகு பணம் வர வருதா இல்லைன்றது நீங்க பார்க்கணும். கண்டிப்பா வரும். இது வந்து ப்ரூவன் ரிசல்ட். சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்ல போறேன், அதை ரொம்ப கவனமா நீங்க குறிச்சு வச்சு அதை செயல்படுத்தி பாருங்க. அது மிகப்பெரிய வெற்றியை, செல்வத்தை கொடுக்கும். நாம சில விஷயங்களை வந்து சீரமைக்கும் போது தான் நாம விரும்பிய ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்கிறது தான் இங்க வந்து மிக முக்கியமான கருத்து. என்னை நான் மாத்திக்கவே மாட்டேன், என்னோட விஷயங்கள் நான் எதுலையுமே வந்து நான் ஒரு மாற்றத்தை உட்படுத்த மாட்டேன், எந்த புது விஷயங்களையும் நான் வந்து செஞ்சு பார்க்க மாட்டேன். ஆனா எனக்கு ரிசல்ட் மட்டும் கிடைக்கணும்னா நிச்சயமா கிடைக்காது. ஒருத்தர் வந்து நல்லா ஓடக்கூடியவர், ஆனா அந்த ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கிறதுக்குன்னு சில யுக்திகள் இருக்கும். வெறும் ஓட தெரிஞ்சா மட்டும் பத்தாது. நாம எந்த களத்துல இருக்கோம், நம்மளுடைய போட்டி எப்படிப்பட்டது, நம்மளுடைய போட்டியாளர் எப்படிப்பட்டவங்க, நாம எந்த மாதிரி வியூகத்தை அமைக்கணும், நாம அந்த போட்டிக்கு எப்படி நம்ம தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத உணர்ந்தா மட்டும்தான் அந்த நல்லா ஓடுவேன் அப்படிங்கிற அந்த திறமை கூட அவருக்கு கை கொடுக்கும். அப்ப நான் நல்லா உழைக்கிறேன் சார், ஆனா எனக்கு வந்து செல்வம் சேரல அப்படிங்கிறது இந்த கதை தான். ஸோ முதல்ல உண்மையும் நேர்மையும் உழைப்பும் தான் முதல் கட்ட தேவைங்கிறது மாற்று கருத்து இல்லை. அந்த கருத்தை அப்படியே வச்சிருந்து அந்த கருத்தின் நீட்சியாக நான் இப்ப சில விஷயங்கள் சொல்ல போறேன். முதல்ல நீங்க நிறைய ஜென்ஸ் கவனிச்சிருப்பீங்க, அவங்களோட சட்டை பாக்கெட் பாத்தீங்கன்னா சிலருக்கு அந்த சட்டை பாக்கெட்ல பழைய பில்லு, காகிதம், சங்கன விஷயங்கள், தேவையற்ற நிறைய அர்த்தமற்ற விஷயங்களை அந்த பாக்கெட்ல வச்சு அந்த பாக்கெட்டே அப்படி நிரம்பி வழியும். பஸ்ல பயணம் பண்றவங்க போய் பார்த்துருக்கலாம், ட்ரெயின்ல, இல்லைன்னா உங்களுடைய கூட வேலை பார்க்கிறவர், இல்ல உங்களுடைய தந்தையோ, ஏன் நீங்களே கூட அப்படி இருக்கலாம். அந்த சட்டை பாக்கெட்ல எப்பவுமே ஒரு வெயிட் இருக்கும். புது சட்டை போடும்போது அதுல இருக்கிற அந்த மொத்த குப்பையும் எடுத்து மறுபடியும் அந்த புது சட்டையில வைப்பாங்க. அந்த குப்பையை அவங்க எப்போதும் அதை வந்து கிளியர் பண்ண போறதே இல்லை. அது எப்பவுமே அந்த குப்பை சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த பழைய குப்பையோட புது குப்பை சேர்ந்துக்கலாம். குப்பைன்னு சொல்றது என்னன்னா, கடையில போறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு பில்லு கொடுப்பாங்க, அந்த பில்லு எடுத்து பாக்கெட்ல வைக்கிறது, இப்படியே அது சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்படி சேர்ந்து குப்பையை நீங்க உங்க சட்டை பாக்கெட்ல வைக்க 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 அங்க குப்பை தான் சேருமே தவிர பணம்ன்றது ஒண்ணு சேராது. இதே போலதான் பர்சுக்குள்ள பர்சுக்குள்ள வந்து பணத்தை தவிர மற்ற எல்லா குப்பையும் அதுக்குள்ள இருக்கும். ஆனா பர்சையும் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுல மிகப்பெரிய மாற்றியே ஆக வேண்டிய ஒரு பழக்கம், மிக தவறானது. செல்வத்தை எப்படி இருக்கும்? செல்வத்தை இருக்காது. முதல்ல என்ன பண்ணுங்க, நீங்க அன்றாடம் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, அதுல ஒரு தினசரி ஒரு கால் மணி நேரம் இல்ல ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி நீங்க அப்படி சேகரிக்கிற அந்த குப்பையை எடுத்து ஒரு மேசையில, இது மாதிரி மேசையிலயோ இல்ல ஒரு நல்ல இடத்துலயோ வச்சு பிரிங்க. எது வேணும், உண்மையிலே எது வேணும், எது வேணாம். கசைக்கு குப்பையில குப்பை கொட்ட போறதுன்னு சொல்லுவாங்க. நீ எப்படிதான் வாழ்க்கையில குப்பை கொட்ட போறியோ அப்படின்னா குப்பை கொட்டணும். குப்பை கொட்டினா தான் தேவையற்றது கழிஞ்சு உங்களுக்கு தேவையானது உங்க கையில இருக்கும். அப்ப தினசரி அந்த அன்றைய நாள்ல நீங்க சேகரிச்ச பில்லு இல்ல சேகரிச்ச விஷயங்களை எடுத்து வச்சு பார்த்து இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தேவை அப்படின்றத பிரிங்க. குப்பை போயிடுமா, திருப்பி தேவையான திருப்பி பாக்கெட்ல வைக்காதீங்க. அது அதுக்குன்னு ஒரு ஃபைல் போடுங்க. அப்ப உங்களுக்குள்ள ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வருவீங்க. இதெல்லாம் பில்லு, இதெல்லாம் வந்து பையனுடைய ஸ்கூல் ஃபீஸ் கட்டினது, இல்லை ஏதாவது ஒரு ஒரு ஒழுங்குமுறைக்குள்ள நீங்க அதை அப்படியே பஞ்ச் பண்ணியோ இல்லை அப்படி சேகரிச்சோ உங்களுடைய சேஃப்டியான இடத்துல வச்சிருங்க. எப்போதும் அந்த பாக்கெட்ல ஒரு பேனா மட்டும் வேணா வச்சுக்கலாம். அது ஃப்ரீயா இருக்கணும். அது ஃப்ரீயா இருக்க இருக்கத்தான் அது ஒரு தோற்றத்திலே ஒரு நிறைவை கொடுக்கும். உங்களுக்குமே என்ன இருந்துச்சு, நம்ம என்ன பண்ணணும், அது இப்ப எங்க போய் நம்ம சேமிச்சு வச்சிருக்கோம், தேவையற்ற குப்பையை வெளியே போட்டோன்றத ஒரு மன தெளிவு ஏற்படும். இந்த மன தெளிவு ஏற்படும் போதுதான் பணம் வந்து உங்களை நாடி ஓடி வரும். உங்களுக்கே பணம் சம்பாதிக்கிறதுக்கான சிந்தனையை பிறக்கும். இல்லைன்னா இது இப்படியே இருக்கும். சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா அந்த சட்டை பாக்கெட் அப்படி தொங்கும், அப்படியே அவங்களும் அப்படி தொங்கிடுவாங்க அப்படியே. அது அது மாதிரி வேண்டாம், சரிங்களா? அது இன்னையில இருந்து மாத்துங்க. பர்ஸ், சில பேருடைய பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உனக்கு வாக்கப்பட்டு நான் சீரழிறேனே அப்படிங்கிற மாதிரி அந்த பர்ஸை அழுகும். அதுக்கு கண்ணு இருந்தா அழுகும். அவ்வளவு கொடூரமா அந்த பர்ஸை வச்சிருப்பாங்க. அது கிழிஞ்சு நார் நாரா போய் அது என்ன கண்டிஷன்லேயே இருக்காது. அது இவங்க ஏ ஏழையா இருக்கிறாங்களா இல்ல அந்த பர்ஸ் ஏழையா இருக்கான்னு தெரியாது. அப்போ உங்க மகாலட்சுமியை நீங்க எதிர்பார்க்கிற செல்வம், நீங்க செல்வத்தை எதிர்பார்க்கலாம் பரவாயில்ல, நீங்க செல்வம் எதிர்பார்க்கறீங்க, பணம் எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த பணத்தை வைக்கக்கூடிய அந்த பர்ஸை நீங்க எந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்கணும். இது பேசிக் டிசிப்ளின் இல்லையா? செல்வம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகுதி இல்லையா அது? அப்போ உங்க பொருளாதார வசதிக்கேற்ப ஒரு நல்ல அப்பியரன்ஸ்ல நல்ல பார்வைக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு பர்ஸை வாங்குங்க. நீங்க காஸ்ட்லியா வாங்கணுங்கிறது கூட இல்ல, எந்த பக்கமும் கிழிசல் இல்லாத ஒரு பர்ஸை வாங்குங்க. அது கிழிஞ்ச உடனே அந்த பர்ஸை மாத்திருங்க, அவ்வளவுதானே. எல்லா விலையிலையும் தூய்மையான நல்ல லுக்கில் இருக்கக்கூடிய பர்ஸ் கிடைக்குது இல்லையா? அதை எடுக்கும் போதே அழகா அடுக்கி இருந்ததுன்னா உங்களுக்கே உற்சாகமா இருக்கும். அதுல இருந்து ஒரு நோட் எடுத்து வரும்போது உங்க கூட பழகுறவங்களுக்கே உங்க மீது மதிப்பு வரும். யார் ஒரு பர்ஸ் வச்சிருப்பாரு, அதை அழகா அடுக்கி வச்சிருப்பாரு, அதுல இருந்து ஒரு தாள் எடுத்து கொடுப்பாரு, நம்ம கொடுக்குற தாளை அதில் வாங்கி வைப்பாரு, அதுல பணம் மட்டும்தான் இருக்கும், இல்ல கார்ட்ஸ் இருக்கும். இன்னும் சில நேரங்களில் பாத்தீங்கன்னா பர்ஸ்ல வந்து கார்டு வைக்க மாட்டாங்க, டெபிட் கார்ட்ஸ் கிரெடிட் கார்ட்ஸ் வைக்க மாட்டாங்க, அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு பவுச் இருக்கும், அது வச்சிருப்பாங்க. இப்படி உங்களை நீங்க நேர்த்தியா மாத்திக்க மாத்திக்க தானே நீங்க லட்சுமி ஈர்க்க முடியும். உங்கள்கிட்ட எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாம பணம் மட்டும் வரணுங்கிறது எந்த வகையில நியாயம்? அப்ப உங்ககிட்ட ஒரு நேர்த்தி இருக்கணும். நீங்க உடுத்துற உடை, சில பேர்லாம் நான் பாக்குறேன், ஏதோ ஒரு சட்டைக்கு ஏதோ ஒரு பேண்ட், அது என்ன கண்டிஷன்ல இருந்தாலும் எடுத்து போட்டு போறது, ஒரு இடம் பொருள் ஏவல் இல்லாம பேங்குக்கு வந்து ட்ரௌசர் பனியனோட வர்றது, எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரியான காஸ்டியூம்ல போறதுங்கிறது வந்து உங்களை நீங்களே வந்து எனக்கு செல்வத்துல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஒரு அமைப்புக்கு தான் நீங்க போறீங்கிறதா நான் சொல்லுவேன். நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கலாம், ரிலாக்ஸ்டா இருக்க வேண்டிய இடத்துல ரிலாக்ஸ்டான ட்ரெஸ் போட்டுக்கலாம். ஒரு கௌரவமா போக வேண்டிய இடத்துக்கு நீங்க கௌரவமா போனா தான் மத்தவங்க உங்களை பாக்குற பார்வையும் கௌரவமா இருக்கும். அது நாலு பேரை உங்களை நோக்கி கை குலுக்கி பேச வைக்கும். அதன் மூலமா ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இவர்கிட்ட பேசலாமா வேணாமாங்கிற அமைப்பையே உங்க தோற்றமும் உங்களுடைய நடவடிக்கையும் தானே கொடுக்கும். அப்ப ஒரு வங்கி அப்படிங்கிறப்ப பணம் புழங்கக்கூடிய இடம், மகாலட்சுமி புழங்கக்கூடிய இடம்ங்கிறப்ப நீங்க எப்படி போறீங்கிறத பொறுத்துதான் உங்களுக்கான மரியாதையே, உங்களுக்கான மரியாதை தான் உங்களுக்கான செல்வத்தையும் கொடுக்கும். So take an effort. மாலுக்கு போறீங்கன்னா கூட அங்க பணம் தான் அங்க கொட்டி கிடக்கு, அங்க எல்லாமே அழகா தானே இருக்கு. பணம் எங்கெல்லாம் புழங்குதோ அந்த இடமெல்லாம் பாத்தீங்கன்னா சுகாதாரமும் சுத்தமாவும் இருக்கும். அப்ப சுத்தமும் சுகாதாரமும் ஒழுங்கும் அந்த நேர்த்தியும் தானே பணத்தை ஈர்க்குது. நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க வந்து ஒழுங்கா இல்லைன்னா உங்களுக்கே அங்க இடத்துல இருக்க பிடிக்காது இல்லையா? இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம பயன்படுத்துற மொபைல் போன், செல்போன் தான் நம்மளுடைய கல்லாப்பட்டியே. இன்னைக்கு அதுலதான் ஜிபே பண்றோம், அதுலதான் நம்ம எல்லா டிரான்சாக்ஷன் யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்றோம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட பண பரிவர்த்தனையை நம்மளோட மொபைல்ல தான் பண்றோம். அப்ப கிட்டத்தட்ட அது நம்மளோட ஒரு மினி வங்கி, ஒரு மினி பேங்க் தான் அது, ஒரு கல்லாப்பட்டி தான் அது, நம்மளுடைய பேங்க் லாக்கர் தான் அது, நம்மளுடைய பணப்பெட்டி தான் அது. அதை எப்படி வச்சிருக்கணும்? ஆனா நம்மள பலர் பாத்தீங்கன்னா அந்த மொபைல அவ்வளவு மோசமா அதை நம்ம பராமரிச்சு அதுல வந்து ஏற்படக்கூடிய கவனிக்காம அதை பெரிய அளவுல அது மோசமாகிற வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு ஒரு பேக் கேஸோ அதோடைய ஸ்கிரீனோ முகப்பு பகுதி வந்து அப்படி கீறலா அப்படி கீறலா இருக்கும். அதுக்குன்னு நீங்க போட்டிருக்க அந்த பவுச் வந்து இன்னும் கிழிஞ்சு நார் நாரா தொங்கும், சரியா கேட்காது, அதோட பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. அது எவ்வளவு மோசமா இருக்குமோ அவ்வளவு மோசமா தான் உங்க நிதி நிலைமையும் இருக்கும் சார். குறைந்தபட்சமா உங்களால அதை அழகா பராமரிங்க, தொடங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. அதுல ஏதாவது சின்ன பிழை ஏற்பட்டா உடனே அதை சரி பண்ணுங்க. அப்பதானே பணம் உங்களை ஈர்க்கும். பணம் அதுக்குள்ள வரப்போகுது. நீங்க யாராவது ஒருத்தர் உங்களுக்கு பணம் போடணும்னா அது அந்த மொபைல் தான் போட போறாங்க. அதுக்கு நீங்க செலவு பண்ணாம அதை நீங்க பராமரிக்காம அப்புறம் எப்படி நீங்க பணம் சம்பாதிப்பீங்க? அதுக்கு கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச மரியாதையே இல்லைன்னா அப்புறம் பணம் எப்படி உங்களை நாடி வரும்? மொபைல் ரொம்ப முக்கியம். பணம் சேர சேர நல்ல மொபைல் வாங்குங்க, நல்லா காஸ்ட்லியான மொபைல் வாங்கிக்கோங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதை உணருங்க, ஆடம்பரம் இல்ல. அப்போ நீங்க பணத்துக்கு மரியாதை கொடுத்தாதான் பணம் உங்களை தேடி வரும். அப்போ நீங்க அந்த சார்ந்த விஷயங்களை பத்திரமா வச்சுக்கணும். அடுத்து வாகனம். நான் பல பேரோட வாகனத்தை பாக்குறேன், சைக்கிள்ல இருந்து பிஎம்டபிள்யூ கார் வரைக்கும் எல்லாமே வாகனம் தான்.
நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த வாகனம் உங்களுக்கு வந்து உதவி செய்யுது. அந்த வாகனத்தை அப்படியே அவங்க மட்டும் நல்லா டீ ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த சீட் கவர் அப்படியே சும்மா தட்டிட்டு அதில் ஏறுவாங்க. அது தூசியை துடைக்க கூட மாட்டாங்க. கார் துடைக்கிறதே இல்லை. அப்படியே அழுக்கு தூசியோட தூசியா கொண்டு போறது, ஆபீஸ்க்கு போறது, தூசியோட தூசியா பைக்ல போறது வர்றது, அதுக்கு கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச மரியாதை கொடுக்கறதே இல்லை. அது கடைசியா எப்ப நீங்க வாட்டர் சர்வீஸ் பண்ணீங்க, மழையை நிப்பாட்டி அது மழையோட மழையா அது வாட்டர் வாஷ் பண்ணிக்கிட்டுன்னு விடுறீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அபத்தம் தெரியுமா? அது காமெடியே கிடையாது. நூறு ரூபாய் கேட்கறாங்கன்னா உங்களுடைய வண்டியை தூய்மைப்படுத்துறதுக்கு நீங்க நூறு ரூபாய் கூட செலவு பண்ணலைன்னா அப்புறம் அந்த வண்டி மூலமா நீங்க எப்படி ஒரு வேலையில போய் நீங்க சம்பாதிச்சு வருவீங்க? உங்க சம்பாத்தியத்துக்கு மிகப்பெரிய தூண் இல்லையா அந்த வாகனம்ன்றது? நீங்க பயணிக்கக்கூடிய வாகனம், உங்க உயிரை காப்பாத்துற வாகனம், உங்களை வீட்டுக்கு பத்திரமா கொண்டு வந்து சேர்க்கிற வாகனம், உங்க அலுவலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற வாகனம். நீங்க பணம் ஈட்டுவதற்காக எங்க போறீங்களோ அங்கெல்லாம் உங்களை அழைச்சிட்டு போறது அந்த வாகனம் தானே. அதுக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க, அதை எப்படி பத்திரமா பாத்துக்கிறீங்க, அதை எவ்வளவு அழகா வச்சுக்கிறீங்க, அதுக்கு என்ன நேரம் செலவு பண்ணீங்க, அது தொட்டு தடவுனீங்களா, அதை அப்படியே அதை பராமரிக்கணும் இல்லையா? உங்க நண்பன் தானே, உங்க தம்பி போல தானே, உங்க தங்கை போல தானே, உங்களை உற்ற தோழன் தானே அது. அதுக்கு நீங்க கொடுத்த நேரம் என்ன? அதை தொடச்சிங்களா? உங்களை வச்சுதான் அது. என் ஓனர் இப்படிதான் வச்சிருக்கான் அப்படியே பல்ல காட்டிடும். அதையே நீங்க பராமரிக்கல நாளைக்கு உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை எப்படி பராமரிப்பீங்க? சோ உங்களுடைய உடைமைகளை நீங்க உங்களை நீங்க எப்படி பராமரிச்சுக்கிறீங்க, உங்க தோற்றத்தை எப்படி பராமரிச்சுக்கிறீங்க, உங்க முடிய, உங்களுடைய முகத்தை, உங்களுடைய உடலை எப்படி நீங்க மக்களுக்கு காட்சிப்படுத்துறீங்களோ, எப்படி பராமரிச்சுக்கிறீங்களோ, உங்களுடைய உடைமைகளை எப்படி பராமரிச்சுக்கிறீங்களோ, உங்க இடத்த, நீங்க வாழ்ற ரூமை, உங்களுடைய பொருட்களை, இதெல்லாம் தான் செல்வத்தை இருக்கும். பிசினஸ் பிளேஸ்ல இருக்கக்கூடிய டேபிள் வந்து அப்படியே அவ்வளவு அழுக்கா இருக்கும், குப்பையா இருக்கும், தூசி துடைக்காம இருக்கும், அதுல அப்படியே இறைஞ்சு கிடக்கும். அதுல உட்காந்துட்டு பணம் வரல சார் சொன்னா எப்படி வரும்? வராது இல்லையா? சோ அந்த நீங்க கவனம் செலுத்த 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 குப்பையில அகற்ற அகற்ற நீங்க தூய்மையாக ஆக ஆக பணம் எனக்கூடிய மகாலட்சுமி உங்களை தேடி வரும் இல்லையா? சோ இதுலதான் நீங்க கவனம் செலுத்தினா தான் பணம் வரும். இதற்குன்னு நீங்க செலவு பண்ணக்கூடிய மிக சொற்ப நேரமும் ஒரு சொற்பமான பணமும் தான். நீங்க அதை கவனிக்காமலே விட்டா தான் அது ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு போய் நீங்க அதிக செலவு பண்ணணும். நீங்க அப்பப்ப அதை நீங்க பராமரிச்சுட்டே இருக்க இருக்க பணம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க இதுக்கு இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆகிட்டே இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயங்கள். இதை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, மிகப்பெரிய மாற்றம், உடனடியான மாற்றம், இம்மீடியட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது நான் கண்ட உண்மை. என் கண் என் வாழ்க்கையில நான் அப்ளை பண்ணி நான் வெற்றி கண்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லாம என்னுடைய கிளைண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் இது மாதிரி அவங்க ஜாதகத்துல எங்க தவறு நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சு அந்த தவறுகளை வாழ்வியல் பரிகாரங்களா அவங்க சொல்லி கொடுத்து அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க அனுதினமும். உங்க ஜாதகத்துல எதை நீங்க மிஸ் பண்றீங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கும், உங்களுடைய பர்சனல் ஹோரோஸ்கோப்ல இருக்கும். அந்த விஷயத்தை நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னா, அதை கவனிச்சிட்டீங்கன்னா பணம் தேடி வரும், நாடி வரும், உங்களை தேடி ஓடி வரும். ஸோ பணம் ஈர்க்கிறது வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாக நிச்சயமாக சாத்தியம் என்பதை சொல்றேன். நீங்க எல்லாரும் செல்வந்தர்களா வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.